இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
Vaniyambadi அருகே தேவஸ்தானம் ஊராட்சியில் அமைந்துள்ள சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான அகத்தீஸ்வரர் சிவன் கோவிலில் இசையமைப்பாளர் இளையராஜா சுவாமி தரிசனம் செய்தார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கி கேட்கலாம். சதீஷ் முருகன், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இளையராஜா வாணியம்பாடி அருகே இருக்கக்கூடிய 1250 ஆண்டு பழமையான அகத்தீஸ்வரர் கோயிலில் நன்றி நிகழ்ச்சிக்கு பிறகு பல்வேறு பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து வருகிறார். அதே போல அவருக்கான பாராட்டு விழாவும் நடந்து வருகிறது. பாராட்டு வழக்கமாக கொண்டுள்ளார். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கக்கூடிய இளையராஜா பல்வேறு திருக்கோயில்கள்ல சாமி தரிசனம் செய்து வருகிறார். அந்த வகையில வாணியம்பாடி, திருப்பத்தூர் மாவட்டம் பழைய வாணியம்பாடி ஸ்ரீ அதிதீஸ்வரர் ஆலயத்துல இன்றைய தினம் அந்த சாமி தரிசனம் செய்து வருகிறார். அவருக்கு அந்த கோயிலுடைய முக்கிய நிர்வாகிகள் வரவேற்பு அளித்தனர். சுயம்பு வடிவாக இருக்கக்கூடிய இந்த கோயில்ல சிவன் சுயம்பு வடிவத்தில் இருக்கிறார். இந்த சாமி தரிசனத்தை அவர் இன்றைய தினம் மேற்கொண்டு வருகிறார். தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள்ல அவர் கலந்து கொண்டு வரும் நிலையில இன்றைய தினம் வாணியம்பாடி அருகே இருக்கக்கூடிய சுமார் 1000 ஆண்டு கால பழமையான திருக்கோயிலை அவர் சாமி தரிசனம் செய்தது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.